ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Siragadikka Aasai serial new promo என்னென்னு பார்க்கலாம். முத்து வந்து ரொம்பவே ஹாப்பியாக இருக்காங்க. முத்து மீனா கிட்ட சொல்கிறாங்க, நான் வந்து சீதாவுக்கும் அந்த அருணுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நான் முடிவு பண்ணிட்டேன், இதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது அப்படின்றாங்க. நீங்கள் சொல்கிறது எல்லாம் உண்மை தானா அப்படின்னு கேட்குறாங்க. எல்லாமே உண்மை தான், நீ எதுக்காக சந்தேகப்படுற அப்படின்னுட்டு கம் ரொம்பவே ஃபீல் பண்ணி மீனா வந்து கேட்குறாங்க. இல்லை, ரொம்ப நாள் கழித்து நல்ல விஷயம் சொல்லியிருக்கீங்க, அது கேட்கும் போதே எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இதுலேருந்து நீங்கள் என்றைக்கும் மாற மாட்டீங்க தானே? நான் எதுக்காக மாற போகிறேன், நான் கண்டிப்பாக எப்பயும் மாற மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் முத்து வந்து சொல்கிறாங்க, அவளும் நம்ம வீட்டு பொண்ணு தானே, அவளோட வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு நானும் யோசிக்க மாட்டேனா, அதனால தான் அவள் நல்லா இருக்கணும், அவளுக்கு பிடிச்ச வாழ்க்கையை அவள் சந்தோஷமாக ஏற்றுக்கிட்டு வாழட்டுமேன்னு தான் நான் இந்த முடிவு எடுத்தேன் அப்படின்றாங்க. அது கேட்ட உடனே விஜய் வந்து அது கேட்ட உடனே முத்து ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறம் விஜயா வந்துட்டு ரொம்பவே கோவப்படுறாங்க. ஆமாம், இவர் பெரிய ஆள், அப்படியே பெரிய பெரிய ஏதோ பெருசாக சாதிச்ச மாதிரி தான் இப்படி தே பேசி புகழ்ந்து பேசிகிட்டு இருக்காங்க. பெரிய அப்படியே இளவரசியை அப்படியே பெரிய மகாராஜாவுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்குற மாதிரில பில்டப் பண்ணின்னு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜயா வந்து முத்துவாவையும் அதுக்கப்புறம் மீனாவையும் பார்த்து நக்கலாக பேசுகிறாங்க. அதெல்லாம் பார்த்த உடனேயே ரொம்பவே அப்செட் ஆகுறாங்க. மீனா வந்துட்டு எதுவாக இருந்தால் என்ன, அவங்க ரெண்டு பேரும் நல்ல முடிவு எடுத்திருக்காங்க, பெரியவங்களா மதித்து வாழ்கிறாங்க, அப்படியேப்பட்டவங்கள நீ வாழ்த்தி தான் பேசணும், அது இல்லாமல் சும்மா தேவையில்லாமல் கிண்டல் பண்ணி பேசுகிறது, அதை கேவலமாக பேசுகிறது வேலைலாம் வச்சுக்காத அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை வந்து சொல்கிறாங்க. ஆமாம், நீங்கள் தான் இவங்கள வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு விஜயா வந்து ரொம்பவே கோவப்பட்டு பேசுகிறாங்க. அண்ணாமலை ரொம்பவே வருத்தப்படுறாங்க. இதோட இந்த ப்ரோமோ முடியுது. வரப்போகிற எபிசோடில்.